ஆனால் சின்ன வயசுலேருந்து எனக்கு நாடகம் பார்க்கறது ரொம்ப ஆர்வம். எங்கள் ஐயா பெரிய கோடாங்கி, அப்போ என்னை கூட்டிகிட்டு போவார். அப்போ நாடகம் நடக்கும்போது அந்த நாடக நடிகர் நடிக்கக்கூடிய நாடகத்தை பூரா திருப்பி வந்து கிராமத்தில் மறுநாள் காலையில் நடிச்சு காமிப்பேன். அப்போ என்ன அறியாமல் பாடுவேன் ஆடுவேன். அப்படியே இருக்கும்போது அப்பா நான் நாடகத்தை நடிக்க போகிறேன். எங்கள் அப்பா சொன்னார், எப்பா நாடகம் வந்து பெரிய கடல்ரா, அதில் போய் நீ நடிச்சு கிழிச்சேன்ட்டாரு என்னை. வண்டியில் வரும்போது சக நடிகர்லாம், டேய் நீ என்ன வேலை ஆக்குற அப்படின்னு கேட்பாங்க சக நடிகர்லாம். ஐயா நான் பஞ்சுமுல்ல வேலை ஆக்குறேன் ஐயா அப்படின்னு. டேய் பஞ்சுமுல்லே போய் ஒழுங்கா வேலை வர்றேன், நாடகம் நடிச்சு நீ பிடுங்கினது போதுன்னு கெட்ட வார்த்தைலாம் திட்டுவாங்க. அப்போ வண்டியில் அழுதுட்டு இருக்கும்போது அப்பாட்ட அங்கே, அப்பா நாடகத்தை நான் நடிக்கலப்பா, நான் மறுபடியும் வேலைக்கு போகிறப்பா மில்லுக்கு. மக்கள்லாம் நான் நாடகம் பார்த்துட்டு போய் சங்கத்தில் கேட்கறது, பப்புனை போடுங்க, எந்த பப்புனும், இந்த கோடாங்கி உடுக்கடிப்பார் ஒருத்தர் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இந்த கோடாங்கி அப்படியே பேரை வாங்கிட்டு வந்துச்சு. அப்போ அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அப்புறம் அப்படியே நாடகத்தில் பேர் வாங்கி பேர் வாங்கி ஒரு முகம் தெரிஞ்ச ஒரு நகைச்சுவை நடிகராக நான் வளம் வந்துக்கிட்டு.
ஆட்டம் ஆடி பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்து.
போடு. ஹே, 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 ஆட்டமாடி பாட்டு பாடி.
இயக்குனர் போன் அடித்தாங்க. முதல் ப திரைப்படம் எப்படின்னா தமிழ் குடிமகன். அதுக்கப்புறம் தமிழ் குடிமகன் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நாடகங்கள் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சேன். அப்போ ஆரம்பிக்கும் போது Jigarthanda double X Lawrence master Karthi Subbaraj sir ஆஃபீஸில் கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. உதவி கேட்க ஆரம்பிச்சு, இந்த மாதிரி இந்த குடும்பம் கஷ்டப்படுறாங்க. அப்புறம் தமிழ் உறவுகள் நிறைய ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆதரவு கொடுக்க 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 முப்பத்தி ரெண்டு வீடு இல்லாதவர்கள் கட்ட ஆரம்பிச்சு. கட்ட ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு எண்ணம், மக்கள் கஷ்டப்படுறாங்க, எத்தனை பேர் பெத்த பிள்ளை இருந்தும் தாய் தகப்பனை ஒதுக்கி அவங்க அனாதாலயத்தில் சேர்றாங்க, வறுமையில் பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்காங்களே, நம்ம ஏன் ஒரு அன்பாலயம் கட்டக்கூடாது? எந்த ஒரு நாடக நடிகரும் நீங்கள் வறுமையில் இருக்கீங்க, எனக்கு நாடகம் கிடையாது, எனக்கு வயசாயிருச்சு, இதுக்கு மேலே என்னால் போக முடியல அப்படின்னா நான் இருக்கேன், வாங்க, உங்களுக்கு வீடு கட்டி தரேன், உங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு, ஒரே ஒரு மகனாக இருக்கேன் அப்படின்னு தான் சொல்றேன் வெளிப்படையா. யாரும் வர்றது இல்லையே.
வணக்கம். நம்ம தொடர்ந்து பல்வேறு மனிதர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். இப்போ சமீபத்தில் நம்ம வந்து நாடக உலகில் நகைச்சுவை மன்னன் தமிழன் எங்கெல்லாம் இருக்கானோ அங்கெல்லாம் கைபேசி மூலியம் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பல மனிதர்களை இன்னைக்கு மகிழ்விச்சுட்டு இருக்காரு. வெளிநாடுகளில் வாழும் பல இளைஞர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பேசும்போது நாங்கள் வேலை பார்த்துட்டு வந்து நாங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது அண்ணனுடைய நாடகத்தை தான் நாங்கள் அதிகம் விரும்பி பார்க்குறோம், எங்களுடைய பொழுதே அதை தான் கழிக்கிறோம் அப்படின்ட்டு இன்னைக்கு உலகம் முழுவதும் அண்ணனை தெரிஞ்சிருக்காங்க. தொடர்ந்து இன்னைக்கு அவருடைய கனவு இல்லமான நொச்சி இல்லத்தில் இன்னைக்கு அவருடைய அன்பாலயத்தில் கனவு இல்லம் திறந்திருக்கோம். இப்போ அண்ணனை தான் சந்திக்க வந்திருக்கோம். வாங்க பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம். உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் நாடக நடிகர் நகைச்சுவை நடிகர் எம்கேஆரின் பணிவான கனிவான வணக்கங்கள் பல. சொல்லுங்க ஐயா.
சின்ன வயசுலேருந்து ஒரு கனவு இருக்கும், நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கணும் எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்குது. சினிமா, அதாவது நாடக உலகத்துக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க?
நாடக உலகத்தில் எப்படி வந்தேன்னா, என்னுடைய சொந்த ஊர் வந்து சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பக்கத்தில் உள்ள கள்ளிச்சேரி கிராமம். ஒரு வறட்சியான ஒரு பூமி.
மழை பெஞ்சா மட்டும் வானம் பார்த்த பூமியில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தேன்னா அந்த அளவுக்கு ஆடு மாடு விவசாயம் எல்லாமே இருந்துச்சு. காலத்தினுடைய சூழ்நிலை நாங்கள் ரொம்ப கஷ்ட வறுமையில் வந்துச்சு குடும்பம். அதுக்கப்புறம் இங்கேருந்து இடம் பெயர்ந்து விருதுநகர் மாவட்டம் நமது திருச்சுழி அருகாமல் உள்ள மேலக்கண்டமங்கலம் கிராமத்துக்கு குடி வந்தோம். வரும்போது ஒரு சின்ன ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து என் கூட பிறந்தது மொத்தம் நாலு பேர் நாங்கள், எங்கள் அப்பா அம்மா. அப்போ பஞ்சுமில்ல போய் வேலை ஆகிறேன் ஆரம்பத்தில்.
எத்தனை வயது?
அப்போ நான் ஆறில் பாதி நின்றவன். சர்டிஃபிகேட்லேயே அப்படித்தான் இருக்கேன்.
ஆறாம் வகுப்பு.
ஆறாவதுல பாதி நின்றவன். நான் சிவகங்கை மாவட்டம் மல்லலில் படித்தேன். சரின்னு சொல்லிட்டு அப்போ தூங்க கூட இடம் இருக்காது. எங்கள் அப்பா சொல்லுவார், அண்ணன் தூங்கணும்ப்பா, நீ வெளியில் வந்து உட்காருப்பா அப்படின்னு சொல்லுவார். அப்படி வறுமையாக இருந்துச்சு. அப்போ என்ன ஒன்றுன்னா, சின்ன வயசுலேருந்து எனக்கு நாடகம் பார்க்குறது ரொம்ப ஆர்வம். எங்கள் ஐயா பெரிய கோடாங்கி. அப்போ என்னை கூட்டிகிட்டு போவார். அங்கே பக்கத்து கிராமத்தில் நாடகம் நடக்கும். அப்போ நாடகம் நடக்கும்போது அந்த நாடக நடிகர் நடிக்கக்கூடிய நாடகத்தை பூரா திருப்பி வந்து கிராமத்தில் மறுநாள் காலையில் நடித்து காமிப்பேன். அப்போ என்ன அறியாமல் பாடுவேன் ஆடுவேன். அப்படியே இருக்கும்போது இங்கே மில்லில் விளாடுவேன். மில்லில் விளாடும்போது எங்கள் அப்பாட்ட ஒரு நாள் சொல்கிறேன், அப்பா நான் நாடகத்தை நடிக்க போகிறேன். எங்கள் அப்பா சொன்னார், எப்பா நாடகம் வந்து பெரிய கடல்ரா, அதில் போய் நீ நடித்து கிழிச்சேன்ட்டார் என்னை. நான் சொல்கிறேன், அப்பா நடிக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு. அப்போ எங்கள் அண்ணன் குறைந்த மலைச்சாமின்னா அங்கே பால் பண்ணையில் பால் கறந்துக்கிட்டு இருந்தார் எங்கள் அண்ணன். அவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் பகுதியில் விளையத்தவனுக்கு நடிப்பார். அப்போ எங்கள் அப்பா போய் சொல்கிறாரு, ஏப்பா மலைச்சாமி, தம்பி இந்த மாதிரி நாடகத்தை நடிக்க ஆசைப்படுறானே, ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா நமக்கு தெரிஞ்ச வாத்தியார் வேணா இருக்கார் அப்படின்னா எங்கள் வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளம் எஸ் எஸ் மணி ஐயா. அப்போ நரிக்குடியில் வந்து ராசி நாடக நடிகர் சங்கம்னு எங்கள் வாத்தியார் வச்சுருக்கார். அப்போ எங்கள் வாத்தியார்கிட்ட போகும்போது எங்கள் அப்பா சொல்கிறாரு, என் மகன் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், இவனுக்கு வந்து எனக்கு கட்டபொம்மன் நாடகம் ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு. அப்போ ஊமத்துறைக்கு பாடம் எழுதுங்க, கட்டபொம்மன் சகோதரன் தான் ஊமைத்துரை அவர். எழுதுன்னு சொன்னோன்னே எங்கள் வாத்தியார் என்னை பார்த்தாரு. டேய் இவன் என்ன இது ஒன்று முத முத பெட்டி எடுத்து சொன்னே ஒரு பாட்டு பாடுறான்டார். அப்போ நான் இங்கே ஃபேமஸ் வந்து அதிகமாக ஆறுமுகம் சிவரஞ்சனி. அப்போ ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாத இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாத அப்படின்னு ரெண்டு லைன் பாடினேன். பாடும்போது என்னுடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்துட்டு எங்கள் வாத்தியார் சொன்னார், இவன் மேசாயெல்லாம் வந்து கஷ்டம் கட்டபொம்மன் நாடகம் பாடுறது, இவன் முகத்தோற்றம் வந்து இவன் ஒரு நகைச்சுவை நடிகராக வருவேன், இவன் வாய்ஸ் அப்படி இருக்குது குரல், அதே மாதிரி இவனுக்கு பெ பொம்பளை வேஷம் போட்டால் கூட பொருத்தமாக இருக்கும், ஆள் சிவத்த பயிலாக இருக்கேன் அப்படின்ட்டார். சரின்னு நாடக உலகத்துக்கு பாடம் போட்டு கொடுத்துட்டார்.
எத்தனை வயது?
அப்போது ஒரு பதினேழு வயசு இருக்கும். பதினேழு வயசில் நாடகத்துக்கு வரேன். அப்போ வரும்போது பாடம் உடனே மனப்பாடம் ஒரு மாதத்துல மனப்பாடம் பண்ணிட்டேன். மனப்பாடம் பண்ணால் ஒத்தியை பார்த்தா நரிக்குடி பஸ் ஸ்டாண்ட்லாம் அட்ரா பல்ட்டின்ற. அப்போ நாடகம் பல்ட்டி அடிக்கிறேன், ஆடுறேன், பாடுறேன். அப்படி பண்ணும்போது முத நாடகம் எனக்கு வந்து விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமையுள்ள கடமங்குளம், நம்ம அன்பாளையம் இருக்குல்ல, இது பக்கத்தில் உள்ள கடமங்குளத்தில் தான் எனக்கு அரங்கேற்றம்.
சரிங்க.
அரங்கேற்றம் நாடகமே எனக்கு கட்டபொம்மன் நாடகமே பாடம் வாத்தியார் கொடுத்தது. ஆனால் வள்ளி திருமணம், ஹரிச்சந்திரா எல்லாமே கேளுங்க.
சரி.
ஆனால் இன்னைக்கு நான் அதிகமாக ஆடுறது வந்து வள்ளி திருமண நாடகம். அப்போ நாடக உலகத்துக்கு சங்கத்துக்கு மதுரை சங்கத்தில் போய் நாடகத்துக்கு போய் காலண்டர் போட்டாச்சு. போட்டால் அப்போ சம்பளம் வந்து எனக்கு இரநூத்தம்பது ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு நாடகத்துக்கு இரநூத்தம்பது ரூபா சம்பளம் தர்றாங்க. போனால் நிறைய ஊர் என்ன பப்புனுவேன் அப்படின்னு காசெல்லாம் பிடிச்சிக்குருவாங்க.
ம்.
பிடிச்சிருவா பப்புன்னு சேரல, எனக்கு பப்புன்னு சேரல அப்படின்லாம் இது பண்ணும்போது மன கஷ்டமாயிருச்சு. வண்டியில் வரும்போது சக நடிகர்லாம், டேய் நீ என்ன வேலை ஆக்குற அப்படின்னு கேட்பாங்க சக நடிகர்லாம்.
ம்.
ஐயா நான் பஞ்சு முல்லை வேலை ஆக்குறேன் ஐயா அப்படின்னு. டேய் பஞ்சு முல்லையே போய் ஒழுங்கா வேலை வர்றேன், நாடகம் நடிச்சு நீ பிடுங்கினது போதுன்னு கெட்ட வார்த்தைலாம் திட்டுவாங்க. அப்போ வண்டியில் அழுதுட்டு இருக்கும்போது அப்பாட்ட அங்கே நடிகர் சங்கம் மதுரையில் இறங்கினோடனே வேணாம்பட்டி இறங்கினோடனே ஃபோன் அடிக்கிறேன். அப்பா நாடகத்தை நான் நடிக்கலப்பா, நான் மறுபடியும் வேலைக்கு போகிறேன்ப்பா மில்லுக்கு. அப்போ எங்கள் அப்பா சொல்லுவார், ஏப்பா உனக்காக நாற்பதாயிரம் செலவழிச்சான் வட்டிக்கு வாங்கி, நம்ம குடும்பம் இருக்க கஷ்டத்தில் நீ தான்ப்பா நாடகத்துக்கு படிக்கணும்னு சொன்னேன், இப்போ இப்படி சொல்றியா அப்படின்னு மனசு உடஞ்சி வரேன். அப்போ வரும்போதே எங்கள் ஐயா கூட இங்கே இருக்கார். அப்போ எங்கள் ஐயா உயிரோடு இருக்கார், எங்கள் அப்பா பார்த்தா அப்பா. அப்போ அவர் உடுக்கு வாசிப்பாங்க, நாங்கள் பரம்பரை கோடாங்க. அப்போ அந்த உடுக்கை உட்காந்து வாசிக்கும் போது சரி இதை ஏன் நம்ம நாடகத்தில் பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சேன். பண்ண ஆரம்பித்தா ஒரு பேரை வாங்கிட்டு வந்துச்சு அந்த கோடாய்.
ம்.
அப்போ யாரை வந்து கேட்டாலும் ம மக்கள்லாம் நான் நாடகம் பார்த்துட்டு போய் சங்கத்தில் கேட்குறது, பப்புனை போடுங்க, எந்த பப்புனும், இந்த கோடாங்கி உடுக்கடிப்பார் ஒருத்தர், அந்த மானாமர் பக்கம் கள்ளிச்சேரியா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இந்த கோடாங்கி அப்படியே பேரை வாங்கிட்டு வந்துச்சு. அப்படியே
அது எத்தனை வருடங்களுக்குள்ள நீங்க அந்த
அந்த ஒரு வருஷத்துல ஒரு வருஷத்துலேயே அதை பயன் கொடுத்துச்சு.
ஒரு வருடத்துல ஆரம்பிக்கும் போது?
திருப்பி நம்ம கோடாங்கி வாசிக்க ஆரம்பித்தேன். அப்போ அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தொடர்ந்து வந்து நம்ம குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஏதோ நாடகம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அப்படியே நாடகத்தில் பேர் வாங்கி பேர் வாங்கி நாடகத்தில் ஒரு முகம் தெரிஞ்ச ஒரு நகைச்சுவை நடிகராக நான் வளம் வந்துக்கிட்டு இருந்தேன். வரும்போது இந்த சின்ன வயசுலேயே எனக்கு பெரிய ஒரு மனசில் ஒரு வலி இருக்கும். அப்படின்னா மேலப்புறம் கிராமத்தில் படிக்கும்போது சின்ன வயசில் என் நண்பன் நாகராஜ் யூடியூப்பில் பார்த்தா அவனுக்கு தெரியும். அவன் கூட பிறந்தது நாலு ஆம்பளை பையன் ஒரு பொம்பளை பிள்ளை. எங்கள் அம்மா வியாழக்கிழமை சந்தைக்கு போயிட்டு காய்கறி இந்த பழம் சேவு மிச்சர்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ அவனை கூப்பிட்டு வரும்போது எங்கள் அம்மா அந்த கேரட்டு இந்த மிச்சர்லாம் அள்ளி கொடுப்பாங்க. அவங்க திரும்பி போகிற வரைக்கும் அந்த வயக்காட்டில் கண்கலங்கி அப்படியே பார்ப்பேன். ஏன்னா அவ்வளோ ஒரு வறுமையாக இருக்கும்.
மனசில் ஒரு இறக்க சிந்தனை வாழ்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்பையிலேருந்து. எனக்கு அடிக்க நடிக்க நடிக்க அப்படியே இதாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆதரவற்ற இல்லங்கள் இங்கெல்லாம் உணவு கொடுக்க ஆரம்பித்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் செய்ய ஆரம்பித்தேன். அப்போ கொரோனா டயத்தில் முழு மூச்சா உதவி பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ நிறையா கஷ்டப்படக்கூடிய மக்களை பார்க்கும்போது பார்த்தா வறுமை, யாரும் வேலைக்கு போக முடியாது. அப்போம்போது நிறையா இறங்கி செயல்படுத்த ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த டைம் செய்யும்போது ஒரு குடும்பம் வீடு இல்லை அப்படின்ட்டு வரும்போது சரி வீடை கட்டுறதுக்கு கொஞ்சோண்டு பணம் தான் இருக்கணும் அப்படின்னு ஆரம்பித்து வீடியோ போட ஆரம்பிச்சோம். போட்டு உதவி கேட்க ஆரம்பிச்சு, இந்த மாதிரி இந்த குடும்பம் கஷ்டப்படுறாங்க. அப்புறம் தமிழ் உறவுகள் நிறைய ஆதரவு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்படி ஆதரவு கொடுக்க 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 முப்பத்தி ரெண்டு வீடு இல்லாதவங்க கட்ட ஆரம்பிச்சு. கட்ட ஆரம்பிக்கும் போது அந்த டயத்தில் ஆரம்பிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு எண்ணம், ஏன் நிறையா மக்கள் கஷ்டப்படுறாங்க, எத்தனை பேர் பெத்த பிள்ளை இருந்தும் தாய் தகப்பனை ஒதுக்கி அவங்க அனாதாலயத்தில் சேர்றாங்க, வறுமையில் பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்காங்களே, நம்ம ஏன் ஒரு அன்பாலயம் கட்டக்கூடாது, ஆதரவற்றலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்போ எங்கள் அம்மா பிறந்த ஊர்லேயே இந்த இடத்த நான் என்னோடய தமிழ் உறவுகள்கிட்ட வெளியே போகிறேன், இந்த மாதிரி அன்பாலயத்தில் கட்டணும். கட்டினோன்னே சரிஞ்சோன்னு பெரிய ஆதரவு, நிறைய பேர் வெளிநாட்டில் உள்நாட்டில் உதவி செய்ய ஆரம்பித்தாங்க. அதோடு அப்படியே அன்பாலயத்தை கட்டி முடித்தேன். கட்டி முடிக்கும் போது அடுத்தடுத்து எனக்கு நாடகங்கள் நிறையா வந்துருச்சு. வர வர வந்து யூடியூப்பை பார்த்துட்டு இயக்குனர் ஃபோன் அடித்தாங்க. ஃபஸ்ட்டு படம், முதல் ப திரைப்படம் எப்படின்னா தமிழ் குடிமகன், சேரன் சார் ஹீரோ, இசை கார்வன் அண்ணன், மறக்க முடியாது. எனக்கு சினிமாவில் ஒரு குருநாதர்னா இசை கார்வன் அண்ணன். சரின்னு சொல்லிட்டு அண்ணன் படத்தில் நடித்தோம். தமிழ் குடிமகனில் நல்ல வரவேற்பு தந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ் குடிமகன் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நாடகங்கள் திரும்பி பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ ஆரம்பிக்கும் போது Jigarthanda double X Lawrence master Karthi Subbaraj sir ஆஃபீஸில் கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுலேயும் பண்ணேன். பண்ணும்போது நாடகம் நான் மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போம்போது எங்கள் அண்ணன் மருதமணி, என் மருதமணி அண்ணன் உள்ளே வந்தாங்க. ஆரம்பத்தில் எங்கள் அண்ணன் வந்து நான் கட்டப்போ நாடகம் நடித்து கம்பளம் போட்டேன்ப்பா, வள்ளிரும நாடகம்லாம் தெரியாதுடா எனக்கு, நான் வல்லடா அப்படின்னு சொன்னிச்சு அண்ணன். அப்போ நான் சொன்னேன், என்னே வானே உன்னை நகைச்சுவை திறமை இருக்குது, உன் முகம் காமெடி முகம் தானே வானேன்னு சொன்னிச்சு சொன்னேன். அதுக்கப்புறம் அண்ணே வந்தார். அவருடைய நம்ம ஏதோ வள்ளிரும நாடகத்தில் அன்றைய தினம் நம்ம சொல்லிக் கொடுக்குன்ற எல்லாத்தையுமே அண்ணன் பிக்கப் பண்ணிக்கிட்டார். ஏன்னா முக காமெடி எங்கள் அண்ணன் மருதமணி அண்ணன். இன்னைக்கு எனக்கு எவ்வளோ ரசிகர் தமிழ் உறவுகள் ஆதரவு தர்றாங்களோ அதே மாதிரி எங்கள் அண்ணனுக்கு அளவு கடந்த ரசிகர். என்னென்னா ஒரே ஒரு விஷயம் இந்த பேட்டி மூலம் சொல்கிறேன், மற்ற ஒரு நாடக கலைஞராக இருந்தால் தனக்கு முன்னாடி ஒரு நடிகனுக்கு இவ்வளோ ஒரு பேரும் கைதட்டும் கிடைக்குன்னு சொல்லும்போது மனம் வருத்தப்படுவாங்க. நான் எங்கள் அண்ணன் மருதமணி வந்து எங்கள் அண்ணன் மூத்தவன். அப்போ எங்கள் அண்ணன் பேர் வாங்கும்போது அந்த தம்பிக்கு அவ்வளோ ஒரு புல்லரிப்பு, அவ்வளோ ஒரு மனம் மகிழ்ச்சி, சந்தோஷப்படுவேன். நான் எந்த ஒரு கலைஞனாக இருந்தாலும் அவன் அந்த கைதட்டு வாங்கி அம்பளிப்பானா கூட அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவேன். ஏன்னா அப்பத்தான் நம்ம பேசுகிற நாடகத்துக்கும் நம்ம அந்த நடிகரோட சக நடிகரும் நடிக்கும்போது அந்த பேருக்கும் அது ஒரு பெரிய வெற்றி வெற்றியை வாங்கி தருமே தவிர போறாம அடையக்கூடாது. என்னைய பொறுத்தவரை போட்டி போடுவேன், நான் பெரும்பாலும் போட்டி போடுவேன். பெரிய பெரிய ஜாம்பவான் பப்புன்னு வந்தாலும் இவங்க போய் பேர் வாங்குறாங்களே, நம்ம இதுக்குள்ள ஒரு சின்ன கலைஞனாக இருந்தால் என்ன பண்ணால் மொத்த ஆடியன்ஸ் நம்ம பக்கம் திரும்புவாங்க. அந்த விஷயத்துல எப்பயுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். போட்டி போடுவேன் ஐயா, எந்த கலைஞனும் போராட்டம் பண்ண மாட்டேன். அவங்க எல்லாரும் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லா நடிகரும் நல்லா இருக்காங்க, எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கு. இப்போ நீங்கள் யூடியூப் சேனலில் என்னை பேட்டி எடுக்கிறீங்க, உங்களை சுற்றி உங்கள் குடும்பம் இருக்கு, உங்கள் அம்மா அப்பா இருக்காங்க. அப்போ உங்கள் உங்களுக்கு பசி இருக்கும். அப்போ நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். இப்போ இந்த நாடகம் ஆடிக்கிட்டே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம்தான் நம்ம ஒரு ரெண்டு ஏக்கர் அன்பாளையத்து பக்கத்துலேயே ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் வாங்கி போட்டிருந்தேன். அப்போ எனக்கு தோணுச்சு, என்னையால் இப்போ வந்து வீடு இல்லை, வீடு இடிஞ்சு போச்சு இப்படி சொல்லி போன் அடிக்கிறாங்க, நமக்கு முப்பது நாள் நாடகம். அப்போ ஏன் நம்ம இடத்துல ஒரு நாலு வீடு முத முத ஆரம்பிப்போம். அப்போ அந்த குடும்பத்தை இங்கே வர வைப்போம். முடிஞ்ச அளவுக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன தொழில் தெரியுமோ அவங்க நல்லா ஆரோக்கியமான இருந்தாங்கன்னா அவங்க இங்கே பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வேலையை பார்க்கட்டும். மற்றது அந்த குடும்பத்துக்கு படிப்பு செலவு, மற்ற சாப்பாடு எல்லாமே நம்ம பார்த்துக்குறோம். அப்போ அதுலேயும் முடியாத குடும்பமாக இருந்தாலும் நமக்கு நாடக கலை இருக்கு. நம்மளால் கஞ்சி ஊற்ற முடியாட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு போராடும். பசின்னு சொன்னால் உதவி செய்ய நிறைய தமிழ் உறவுக்கான தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு அந்த நாலு வீடு திறந்தேன். எனக்கு என்ன ஒரு வாழ்க்கையில் ஒரு லட்சியம்னா, என்னுடைய ஆயுள் இருக்கிற வரைக்கும் நிறைய மக்கள் முடிஞ்ச அளவுக்கு போராடி நிறைய மக்களை வாழ வைக்கணும். இது வந்து விளம்பரம் இல்லை, ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு. இன்னைக்கு கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கிற ஒவ்வொரு தமிழ் உறவுகளும் உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டா நாம் வாழுகின்ற இந்த தமிழ்நாட்டில் யாரும் ஏழை அல்ல, யாரும் அனாதை அல்ல. மற்றவர்கள் சந்தோஷமா இருக்கும்போது பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நான் பார்க்கிறேன். அதே மாதிரி இறக்க சிந்தனை உள்ள பசியோடு யார் வந்தாலும் வயிறார சாப்பாடு போடக்கூடிய ஒவ்வொரு தாய்மாரும் என் சகோதர சகோதரிகளையும் அன்னை தெரசா ரூபத்தில் பார்க்கிறேன். தொடரும் என்னுடைய பயணம். இங்கே வந்து என்னை பேட்டி எடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் மற்ற யூடியூப் சேனல் என் உறவுகளுக்கு ரொம்ப நன்றி. சொல்லுங்க.
இப்போ நீங்கள் இப்போ இது வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு லட்ச ரூபா வந்திருக்கும். இது தொடர்ந்து இதை நீங்கள் மேற்கொள்வீங்களா?
ஆமாம், தொடர்வேன்.
இப்போ இது நாடக உலகத்தில் சம்பாரிச்ச பணம் தான். இதே இதே வந்து நாடக உலகத்திலே வாய்ப்பு இல்லாத கலைஞர்கள், வயதான கலைஞர்கள் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு நீங்கள் ஏன் உதவி செய்யலை?
ஆ ம் ஆமாம். ஒரே விஷயம் இந்த பேட்டி மூலம் சொல்கிறேன். எத்தனையோ நாடக கலைஞர்களை நான் மேடையில் வெளிப்படையாக பேசுகிறேன். உங்கள் பகுதியில் யாரும் ஆதரவு இல்லாமல் இருந்தால், இந்த குடும்பம் வந்து சாப்பாடு கூட வறுமையாக இருந்தால் என்கிட்ட வாங்க, நான் காப்பாற்றுறேன்னு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பேட்டி மூலம் சொல்கிறேன், எந்த ஒரு நாடக நடிகரும் நீங்கள் வறுமையில் இருக்கீங்க, எனக்கு நாடகம் கிடையாது, எனக்கு வயசாயிருச்சு, இதுக்கு மேலே என்னால் போக முடியல அப்படின்னா நான் இருக்கேன், வாங்க, உங்களுக்கு வீடு கட்டித்தானே, உங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு ஒரே ஒரு மகனாக இருக்கேன் அப்படின்னு தான் சொல்கிறேன் வெளிப்படையாக. யாரும் வர்றது இல்லையே.
வெளிப்படையாக தானே பேசுகிறேன் இந்த யூடியூப் சேனலில். நடிகர் வர்றது இல்லையே, ரோசப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி. ம் சரி
ஒரே ஒரு விஷயம், பாமர என் தமிழ் உறவுகள் ஓடியாராங்க, எம்கேஆர் போனால் காப்பாற்றிடுவார், நம்ம கஞ்சி ஊற்றிடுவாருன்னு. ஆனால் நடிகர் வர்றது இல்லையே, ரோசப்பட்டுக்கிட்டு ஏன் வர மாட்டேறீங்க? ஐயா ஒரே ஒரு விஷயம், நாடக உலகத்தில் நிறையா பேர் எனக்கு இப்போ என் கூட போ போராமை தயாரிக்காங்க, இவர் ஒரு தூரத்துக்கு பண்ணுறாரு அப்படின்னு.
சரி
ஆனால் அந்த போராமை குணம் இருக்கிறவர்கள் ஒரு ஒரு நேரத்தில் இந்த எம்கேஆரும் இப்படி இருந்திருக்காங்கன்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக அவங்க மத்தியிலையும் நான் பேர் வாங்கி காமிப்பேன். இந்த இந்த பாமர தமிழர்கள் என் உறவுகள் எத்தனை பேர் இன்னைக்கு பார்த்தீங்களா, எத்தனை ஊர்கள்லேருந்து வந்தாங்க, அத்தனை பேருக்கு நன்றி.
கண்டிப்பாக.
இன்னைக்கு வெளிநாட்டில் எத்தனை உறவுகள் என்னை பார்த்துக்கிட்டு, நான் என்னுடைய குழந்தை வந்து கூட நான் பார்க்கறதுக்கு ஆசைப்படலை எம்கேஆர், நான் தமிழ்நாட்டுக்கு வந்தால் உங்களை வந்து பார்க்கணும், உங்கள் அன்பாலயத்துக்கு வரணும்னு சொல்கிறீங்களே. வெளிநாட்டில் உள்ள என் தமிழ் உறவுக்கெல்லாம் அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்துச்சுன்னா, நீங்கள் வெளிநாட்டில் போய் அந்நிய நாட்டில் போய் நீங்கள் கண்ணீர் சிந்தி ரத்தம் சிந்தி நீங்கள் வாழக்கூடாதுன்னு, அடுத்த பிறவியில் உங்களுக்கு இந்த நிலை வரக்கூடாதுன்னு எல்லா வல்ல அழகுமலையானையும் பதினெட்டாம் படியானும் வணங்குறேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்.
இப்போ நாடக உலகத்துலேருந்து சிறு சிறு கலை நிகழ்ச்சி வந்து சினிமாவுக்கு போயிருக்காங்க. சினிமா வந்து யாரும் இங்கே நாடகத்துக்கு வர கிடையாது.
ம்
இப்போ முதன்மையான கலையே வந்து நாடக கலை தான்.
ஆமாம்.
இப்போ சில கலைஞர்கள் நாடக கலையிலேருந்து சினிமாவுக்கு போயிட்டு திருப்பி இந்த கலைகளை யாரும் இன்னைக்கு சரியாக கையாள பண்ணுறாங்க.
ம்
உங்களுக்கு சினிமா வாய்ப்புகள் அதிகமாக வர வந்துட்டு இருக்கு.
<laughs>
உங்களுடைய கருத்து என்னன்னா?
ஒரே விஷயம், ஆயிரம் நாடக கலைஞர்கள் சினிமா துறைக்கு போகலாம். ஆனால் சினிமா துறையிலே பேர் வாங்கின ஒரு சினிமா நடிகர் நாடக உலகத்துக்கு வர மாட்டாங்க. எல்லாருமே இதை நோக்கி போயிட்டா, இப்போ நான் நீ கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. தமிழ் குடிமகன் அதில் வந்து எனக்கு அதிக வசனங்களும் நிறைய காட்சிகள் அந்த படத்திலே அதிகமாக நான் இருப்பேன். அந்த வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு சென்னை வடபழனியில் சுற்றி ஒவ்வொரு ஆபீஸாக போய் இயக்குநர்கிட்ட வாய்ப்பு கேட்டிருந்தா இன்னைக்கு நான் தொடர்ந்து சினிமாவிலே பயணிச்சிருக்கலாம். ஆனால் எங்கிருந்து வந்தோம், இந்த பாமர மக்கள் என்னை கைதட்டி ஆரவாரப்படுத்தி என்னை சிரிச்சிட்டு எம்கேஆர் எம்கேஆர்னு இன்னைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பைக்கு வருதே, நான் சினிமா உலகத்துக்கு போயிருந்தா இந்த அன்பும் இந்த மகிழ்ச்சியும் கிடைக்காது. ஆனால் சினிமா உலகத்துக்கு கண்டிப்பாக அந்த பேட்டி மூலம் சொல்கிறேன், போவேன். பெரிய படங்கள் அதிக சம்பளம் கொடுத்தா நான் போவேன். ஏன்னா என்னையை நம்பி இத்தனை ஜீவன்கள் காத்து கிடக்கு, எனக்கு பணம் தேவைப்படுது, நான் ஆடம்பரமாக வாழ இல்லை, நான் நிறைய பேர் உதவி செய்வதற்காக எனக்கு தேவைப்படுது. அப்படி வரும் பட்சத்தில் மீண்டும் சினிமா உலகத்துக்கு நான் போவேன். சினிமாவை நான் வெறுக்கவில்லை.
அதுக்கு போய் அதிக வருமானம் கிடச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிராமத்தை தத்தெடுத்து எம்கேஆர் வாழ வைக்க முடியும். நாடக உலகத்திலே தொடர்ந்து எத்தனையோ கிராமங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்குது. என் ரசிகர் என்று எப்பயுமே நான் மேடையில் சொன்னது கிடையாது. இந்த பேட்டிக்காகத்தான் நான் சொன்னேன். பூராமே என் அண்ணன் தம்பி, என்னை பார்க்குற ஆண்கள் பூரா அண்ணன் தம்பி, வயசானவங்க பூரா எங்கள் அப்பாவுக்கு அடுத்து சித்தப்பா பெரியப்பா. அதே மாதிரி ஓரளவுக்கு மீடியம் வயசு உள்ளவங்கெல்லாம் எனக்கு அக்கா தங்கச்சி, பெரியவங்கெல்லாம் என்னுடைய அம்மாவை நினைக்கிறேன். உங்களை அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வேற எதுவும் கேட்குறீங்களா ஐயா?
அண்ணா இருக்குண்ணா. இப்போ சமீபத்தில் வந்து டிவி சேனல் போனார் அண்ணன் ஆந்த ஆந்தக்குடி இளையராஜா அவர்கள் வந்து போனார்.
ம்,
நான் சேனலுக்கு போனனால என்னோட இருந்த பதினைந்து கலைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு ரெண்டு மூணு வருஷம். அதனால் நான் ரொம்ப வருத்தப்படுறேன், நான் செஞ்ச தவறு உணர்றேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
உண்மை. ஆந்தங்குடி இளையராஜா கிட்டத்தட்ட ஒரு நல்ல நண்பர் எனக்கு. அவர் பட்ட கஷ்டங்கள் நிறையா நான் பார்த்துருக்கேன், கண்ணார பார்த்துருக்கேன் அவரை. ஆனால் அவர் இன்னைக்கு தொலைக்காட்சிக்கு போயிட்டு அவர் பின்னாடி அத்தனை குடும்பம் இருந்துச்சு. ஆந்தங்குடி இளையராஜா நமக்கு எப்படியும் வாய்ப்பு தருவார், கச்சேரி கொடுப்பாரு, நம்ம குடும்பத்தை பார்த்துக்கலாம்.
இல்லை, உங்களை நம்பி சில கலைஞர்கள் இருக்காங்க, அதனால நான் உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ஆந்தங்குடி இளையராஜா ஐயா எப்படி சொன்னாரோ அதை அதையோட அதே கருத்து தான் எனக்கும். இப்போ நான் போயிட்டா இப்போ என்னைய பார்த்தீங்களா, திறமையான கலைஞர் நான் பெரிய ஆள் அப்படின்னா நாடக வாய்ப்பும் கொடுக்க மாட்டேன். அவங்களோட பங்கேற்று நடிக்கிறதுக்கும் நான் தகுதி இல்லைன்னு நான் சொல்றேன். பெரிய ஆள் நடிகர் இருக்காங்கல்ல, அவங்களோட எம்கேஆர் சந்திக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன் நீங்கள் பெரிய ஆளாக இருங்கய்யா. என்னைய பொறுத்தளவு கஷ்டப்படக்கூடிய வறுமையில் இருக்க கலைஞரை வளர்த்து விட்டா ஒரு நாள் நாடகம் பதினஞ்சு நாள் அந்த குடும்பம் பசியை போக்கும். அதனால என்னுடைய சேவையிலையும் இப்படித்தான் வறுமையில் உள்ள மக்களை தான் காப்பாற்றுவேன். என்னுடைய கலைத்துறையில் நாடகத்துறையிலையும் வறுமையில் இருக்க கலைஞரை மட்டும்தான் வளர்த்து விடுவேன் என்பதை ஒரு தன்னம்பிக்கை மட்டும் கிடையாது.
சரிங்க, முடிவுக்கு வந்துட்டேங்க.
ஆ
வேற ஒன்றும் இல்லைண்ணா. இப்போ வந்து நாடகக்குள்ளையிலே நீங்கள் கடைசி வரை நீங்கள் யூடியூப்பும் சரி எங்கேயும் சரி அதிகமாக வந்து பார்க்கக்கூடியது உங்களை தான் நீங்கள் கொண்டாட போகிறாங்க.
ஆ
நாடக கலையை ரசிகர்கள் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எங்களுடைய கருத்துக்கள் என்னன்னா, நீங்கள் சினிமாவுக்கு போயிட வேணாம் அப்படிங்கிறத போயிருங்க, ஆனால் இருந்தாலும் இந்த கலையை விட்டுருங்க.
ஐயா, சினிமாவுக்கு நீங்கள் கேட்ட கேள்வி நல்லது. சினிமா உலகத்துக்கு நான் போனாலும் ஒரு படம் நடித்தாலும் என் ஆயுள்ல வர நாடகத்தில் கோமாளியாகத்தான் இருப்பேன், போக மாட்டேன்.
தொடர்ந்து எங்களுக்கு வந்து நாடக கலையை காப்பாற்ற வேண்டும்.
கண்டிப்பாக நாடக கலையை திறமையான நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு.
இல்லை இன்னைக்கு இளைஞர்கள், அதாவது வந்து இன்னைக்கு டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிறோம், நைன்டி கிட்ஸ் சொல்கிறோம், இவங்கெல்லாம் வந்து காலத்தை மீறி போயிட்டாங்க.
ஆ ஆமாம்
அவங்களாம் வேற ஏதோ கேமு அப்படி இப்படி போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்களே ரசிக்கிற மாதிரி இன்னைக்கு இணையதளத்தில் அவ்வளோ லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து உங்களை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்மா ஆமாம் ஆமாம் ஆமாம்
நிறைய யூடியூப் சேனல்லையும் முன்னுதாரணம் உங்களுடைய பேரெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிட்டாங்க. பரிதாபங்கள், இந்த ஆட்டோக்காரன் சேனல்லாம் நிறைய பேர் உங்களை பயன்படுத்த சரியான ஒரு நபர் கருத்து சொல்கிறார் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் உங்களை வந்து பின்தொடர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் பார்க்குறேன். ஆ ஆமாம்
அப்படிங்கிறப்ப அதாவது வந்து அதான் ஒரு படத்தில் சொன்ன மாதிரி கிரிக்கெட்டை காப்பாற்ற ஆள் இருக்கலாம், வேற சினிமாவை காப்பாற்ற ஆள் இருக்கலாம், ஆனால் நாடகங்களை காப்பாற்றுறதுக்கு இங்கே வேற எங்களுக்கு தெரிஞ்சது வரை இல்லை.
ம் ம்
நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கிறீங்க. அதனால உங்கள் பக்கம் நாங்கள் நிற்கிறோம். தொடர்ந்து உங்களை நாடகங்களை
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அழகாக சொன்னீங்க. நீங்கள் நாடக நடிகர்கள், திறமையான நகைச்சுவை நடிகர்கள் எல்லாருமே இருக்காங்க. என்னோட பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க. ஆனால் இந்த எம்கேஆர்ன்ற அந்த மூணு எழுத்தை திருப்பி போட்டது நாடகத்திலே நான் செய்த நகைச்சுவையோ கருத்துக்களோ அது வந்து அந்த ஊரில் பேர் வாங்குறதுக்காக நான் செஞ்சது. ஆனால் என்னை இன்னைக்கு இளைஞர்களும் அத்தனை கிராமத்தார்களும் ஒரு பிள்ளையாக என்னை கொண்டாட காரணம் என்னுடைய சேவை தான். சேவை தான் சேவை தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு போச்சு. அப்போ என்னென்னு நினைக்கிறாங்கன்னா, நிறையா கிராமத்தில் உள்ள மக்கள் நாடகம் போடும்போது எம்கேஆருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தா ஏதாவது ஒரு ஏழை வேலையை காப்பாற்றுவாரே அப்படின்னு நிறைய வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அத்தனை கிராமத்தாளுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ மூலம் ஒன்று தெரிவிச்சுக்கிறேன். எத்தனையோ நடிகர் சங்கங்கள் இருக்குது தமிழகத்தில். என்னைய ஒரு சில சங்கங்கள் புறக்கணிச்சு என்னை பிள்ளையாக நாங்கள் இருக்கணும்னு சொன்னது புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தில் உள்ள அத்தனை சக கலைஞர்களுக்கு ரொம்ப நன்றி. அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு, நிர்வாகஸ்தர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னைக்கும் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தில் உள்ள அத்தனை நடிகர்களுக்கும் நான் உண்மையான ஒரு மனிதனாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி யூடியூப் சேனல், இப்போ என்னுடைய சேனல்லாம் இருக்குது, அது எம்கேஆர் சேனல் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நிறையா உறவுகள் அண்ணன் எம்கேஆர் அண்ணன் போய் வீடியோ எடுத்து போட்டால் நம்ம சேனலில் ஓடும், அது ஓடும் தான். நம்ம ரொம்ப வறுமையில் இருக்கோம், கஷ்டப்படுறோம். ஏதாவது கொஞ்சம் வருமானம் வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் உதவி செய்யலாமே, இன்னும் அண்ணனுடைய அவர் அவர் பாதையில் நம்ம போகலாம்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா சேனலுக்கும் என்னுடைய வீடியோ மட்டும் கிடையாது, நிறைய நாடகங்கள், நாடக நடிகர்கள் யூடியூப் சேனல் சேனலை எடுத்து போடுவாங்க. அது எல்லாத்துக்குமே, எல்லா நடிகர்களுக்கும் எல்லா யூடியூப் சேனலுக்கும் தொடர்ந்து உள்நாடு வெளிநாடு வாழக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகளும் அனைத்து யூடியூப் சேனல் உறவுகளுக்கும் வாய்ப்பு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
உங்களுடைய பயணம் தொடரட்டும். என்னுடைய பயணம் நாடக உலகத்திலே நகைச்சுவை நடிகராகவும் மக்கள் மத்தியிலே ஒரு சேவகனாக ஆயுள் உள்ள வரை இருப்பேன். அத்தனை உறவுகளுக்கும் பாதம் தொட்டு நன்றி. அடியன் எம் கே ஆர்.